இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் எழுத்தாளர் வே.மதிமாறன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகாரினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரிகள் தமிழ்நாட்டுல திமுகவினரால் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லியிருந்தாரு. அவர் திமுகவினர் தான் துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை ரொம்ப கவனமாவே பயன்படுத்தி இருந்தாரு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து ஆளும் கட்சியும் சரி அல்லது ஆளும் கட்சி கூட்டணியினரும் சரி தமிழர்களை வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவங்க போறாங்க. இப்போ பிரதமரினுடைய இந்த ஒரு குற்றச்சாட்டு இல்ல தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்திட்டாங்கன்னு சொல்றதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இப்போ நீங்க ஒரு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறீங்க. பிரதமர் சொன்னது நீங்க தமிழ்நாடுன்னு சொல்லாட்டி கொடுங்க, திமுகன்னு சொன்னதுல என்ன உண்மை இருக்கு? நீங்க திமுகன்னு சொன்னதுல நீங்க தமிழர்னு அவர் சொல்லலை, திமுகன்னு தான் சொன்னாருன்னா, அவர் தமிழர்னு சொல்லலை, நீங்க தான் வேணும்னே திமுகன்னு சொல்றீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு பாஜக சொல்ற வச்சுங்க. திமுகன்னு சொன்னதுல என்ன உண்மை இருக்கு? அது எவ்வளவு மோசடியானது இல்லையா? எல்லாருக்குமே தெரியும். இங்க இருக்கிறவங்களுக்கு, பாஜக காரங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். திமுக பீகாரிகளை துன்புறுத்துதுங்கிற வார்த்தை எவ்வளவு மோசமானது. அது தமிழ்நாடுன்னு சொன்னான்னா திமுக காரங்கன்னு சொன்னா என்ன? அப்படி ஒரு சம்பவமே இல்லைல்ல. இதுல என்னன்னா சொல்றது யாரு அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. ஒரு நாட்டோட பிரதமர் இவ்வளவு மோசமா இருக்கிற ஒரு ஒரு சம்பவத்தை வந்து, இல்லாத சம்பவத்தை வந்து இருக்கிறதா சொல்றாரு பாத்தீங்களா? ஒரு பிரதமர் அதை சொல்றாருங்கிறது எவ்வளவு பேராபத்தானது, எவ்வளவு இழிவானது அது. அப்ப எதையும் செய்வார். ஒரு பிரதமராகவே அவர் இல்லை. அவர் ஒரு பிரதமராகவே 14 ஆண்டுகளுக்கு இப்போ வந்து இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, 14 வருஷம் ஆக போகுது. அவர் வந்து நாட்டோட பிரதமராகவே நடந்துக்கல. ஒரு பாஜகவோட ஒரு சங்கி டவுசர் போட்ட குஜராத்ல RSS அமைப்புகளை சங் பரிவாரில் இருந்தவர் எப்படி இருப்பாரோ அது போன்ற ஒரு நபரை தான் இருக்கிறாரு.
ஒரு பிரதமர் அப்படி வார்த்தையை பயன்படுத்தணுமா?
இல்லைங்க, அப்படி இருக்கும் இருந்தாருன்னு சொன்னால அப்படிதான் சொல்லி, இப்ப டவுசர் போட்டு இருக்காருன்னு நான் சொல்லல, அப்படிதான் இருந்தாரு அவரு. டவுசர் போட்டு படம்லாம் இருக்காருல்ல, அப்படி இருந்தாருல, அப்படிதான் இருக்குது. அதுல என்ன மாற்றம் நடந்திருக்குது? அவர் டவுசர் போட்டு சங்கியா இருந்த காலத்துல குஜராத்ல இருந்தும் இன்னைக்கு பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் என்ன மாற்றம் நடந்திருக்குதுன்னா, அவரோட கருத்துக்களில் மாற்றம் நடக்கல. ஒரு பிரதமர் இருக்கிற பொறுப்பு அவருக்கு வரவே இல்லை. மாறா என்ன நடந்திருக்குன்னா, ட்ரௌசர்ல இருந்து விதவிதமான காஸ்டியூமுக்கு மாறி இருக்கிறார். விதவிதமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில் ட்ரெஸ் பண்ற மாதிரி வெளிநாட்டுக்கு போறது, அந்த மாதிரியான காஸ்டியூம்ஸ் பண்ற மாறி இருக்க தவிர அவரோட உள்ளடக்கம் என்பது மிக மோசமான ஒரு உள்ளடக்கமாக இருக்கிறது. ஒரு டவுசர் போட்ட சங்கியா இருந்து அவர் சொன்னார்னா இது பிரச்சனையே கிடையாது நமக்கு, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்கன்னு. மாறாக ஒரு பிரதமராக இருக்கிறாரு, பிரதமராக இருந்து சொல்றாருன்னு. ஆனா இன்னொரு கேள்வி கேட்கிறேன், நீங்க இவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்கன்னு இவ்வளவு ஒரு அவதூறா பங்கு போய் பிரதமரா சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க என்ன அதுக்கு எதிராக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்கன்னு பீகார்ல போய் சொல்றீங்கல்ல, நீங்க சொல்றது உண்மையாக இருந்தால் அதற்கு எதிராக ஒரு பிரதமராக உங்க நடவடிக்கை என்ன? இது வரைக்கும் நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க அதுக்கு எதிராக? அப்ப போய் தானே நீங்களே ஒரு சாட்சியா இருக்கிறீங்க. நீங்க ஒரு பாஜகவின் சங்கியாக இருந்து அங்க திமுக மீதான ஒரு அவதூற, தமிழ் மக்கள் மீதான அவதூறு அங்க சொல்றீங்க எலெக்ஷனுக்காக. ஆனா நீங்க ஒரு பிரதமரா இருக்கிறீங்க, அது உண்மையா இருந்தா நீங்க நடவடிக்கை எடுத்திருப்பீங்கல்ல, எடுக்கல. மற்றபடி நீங்க வந்து திமுக மீதான இடி ரேட் எல்லாம் விட்டு உங்களுக்கு எதிராக அவங்க இருக்கிறாங்கன்னும் போது அவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளார அவ்வளவு மோசமாலாம் பண்ணிக்கிறீங்க. அப்ப நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நீங்க இதுவரைக்கும் திமுக அப்படி செய்யுதுங்கிறதுக்காக என்ன நடவடிக்கை நீங்க எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது எதுவுமே எடுக்கலன்னா அப்ப பீகாரிகள் துன்புறுத்தப்பட்ட பரவாயில்லன்னு நீங்க சொல்றீங்கன்னு அர்த்தமாகுமா? அப்ப என்னன்னா எவ்வளவு பொய் என்பதற்கு அவரே ஒரு உதாரணம். ஆனா இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திலையும் வந்து திமுகவை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திமுக என்ற இப்ப இந்த விஷயத்துல அவங்க வந்து இவ்வளவு இழிவா பேசியிருக்கிறார் பிரதமர், திமுக குறித்து இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறார், தமிழ்நாட்டை பத்தி பேசியிருக்கிறாரு, ஒரு பிரதமருக்கு இப்படி எல்லாம் ஒரு பிரதமராக இருக்க லாய்க்கற்றவரா பேசியிருக்கிறாருங்கிறதுல விமர்சனம் ஒண்ணுதான். ஆனால் இன்னொரு புறத்துல வந்து திமுகவுக்கு அது கிரெடிட்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு நாட்டோட பிரதமர் பீகாருக்கு சம்பந்தம் இல்லாம, தமிழ்நாட்டுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு மாநில தேர்தலில் திமுகவை பிரதானமாக்கி பிரச்சாரம் பண்ண வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு ஏற்படுது பாத்தீங்களா? அது திமுக எவ்வளவு தீவிரமா பாஜக எதிர்ப்பில் இருக்குதுங்கிற ஒரு பெரிய அங்கீகாரமா தான் பாக்குறேன். இந்த அவதூறை பிரதமரே அங்க சொல்றாருங்கிறது. அப்ப திமுக ரொம்ப தீவிரமா பாஜக எதிர்ப்புல இருக்குது.
ஆனா பீகார்ல திமுகவை பத்தி பேசுறதுனால பாஜகவுக்கு என்ன லாபம், திமுகவுக்கு மட்டும் என்ன லாபம்?
அது அவங்க கூட்டணி, லாலு பிரசாத் கட்சி வந்து திமுக கூட்டணியோட இருக்குது இல்ல. அப்புறம் இவர் அங்க போனார், பீகாருக்கு போனார்ல 2 மாசத்துக்கு முன்னால. பீகாருக்கு போய் இங்க தேர்தல் பிரச்சாரத்தில் இவர் பேசுனதுக்கு கிடைச்ச வரவேற்பு, அப்புறம் இந்த காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் இன்னும் பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைத்து தொடர்ந்து வந்து அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜகவுக்கு எதிரான மிக தீவிரமான ஒரு ஆர்கனைஸ் பண்றாரு பாத்தீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுது. இப்ப இந்த கூட்டணியில காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளார திமுகவும் அல்லது இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்க வெளியே எடுத்துட்டீங்கன்னு வச்சீங்களேன், எடுத்துட்டீங்கன்னா இந்த பாஜகவுக்கு எதிரான கூட்டணி பெரிய வலுவான கூட்டணியா இல்லை. உங்களுக்கு ஒரு முகமா அன்னைக்கு வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜக எதிர்ப்பின் இந்திய முகமாக அறியப்படுறாருங்கிறத ஒரு அச்சத்தை தான் அவற்றை அது காட்டுதுங்க.
இல்ல இப்ப என்ன கேள்வினா, இப்ப மோடி வந்து அங்க பேசுறதுனால தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ வந்து ஸ்டாலின் கழட்டி விடுவார் அப்படின்னு சொல்லி மோடி நினைக்கிறாரா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த பாயிண்ட்.
இல்ல அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க நோக்கம் என்னன்னா, இப்படி ஒரு அவதூறை சொல்வதன் மூலமாக அங்க இருக்கிற லாலு பிரசாத் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் நெருக்கடி கொடுக்குறாருமா. பாத்தீங்களா, பீகாரியை வந்து இப்படி நடத்துற கட்சியோட நீங்க வந்து கூட்டணி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு அற்பத்தனமான ஒரு லாஜிக் தான் வைக்கிறாரு பிரதம மந்திரி. அதுங்க எடுபடாதுங்கிறது தெரிஞ்சதுதான்.
ஆனா சார், இங்க கேள்வி என்னன்னா, இப்போ பீகாரிகளை துன்புறுத்துறாங்கன்றது வந்து பிசிக்கலா இல்லாம இப்போ தயாநிதி மாறன் அவர்கள் வந்து ஹிந்தி மட்டுமே படிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து கக்கூஸ் கழுவுறாங்க, இந்த மாதிரியான சில வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க இல்ல, தமிழிசை கூட சொல்லியிருந்தாங்க, அமைச்சர் நேருவா இருக்கட்டும் இல்ல ஆராசாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பீகாரிகளை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க சொல்லி தமிழிசை சொல்லியிருக்காங்க.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு இவங்க சொல்றாங்க. பீகாரிகளை கொச்சைப்படுத்துற மாதிரி எல்லாம் இல்ல. இது இதுக்கு முன்னாலே வந்தது. இதற்கு முன்னாலே பீகாரிகள் வந்து நம்ம இந்திக்காரர்களை வந்து பேசுனாங்கன்னு சொல்லி ஒரு அவதூறு சொல்லும் போது இது மாதிரியான அவதூறு தனியா ஒரு விஷயத்தை தனியா எடுத்து போட்டு சொன்ன அவதூறுகள்லாம் வந்தது.
என்ன விஷயத்துல பீகாரிகள்னு சொல்ல, பொதுவா உத்தரப்பிரதேசக்காரங்க நார்த் இந்தியாவை சேர்ந்தவங்கள அந்த ஊர்லயே அவங்க தாய்மொழி கூட படிக்க முடியாத இருக்கிறாங்க. ஒரு பொது ஒழுங்கு அற்றவர்களாக அந்த மாநிலம் அவங்கள வச்சிருக்குது. பொது இடத்துல வந்து வெத்தலைப்பாக்கு போட்டு எச்ச துப்புறாங்கிற இந்த கண்ணோட்டத்துல அவங்க வந்து ஒரு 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 அவங்க மாநிலங்களில் அவங்களுக்கு அடிப்படை கல்வி தகுதியை கூட பீகார்லயோ அல்லது உத்தரப்பிரதேசல கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல அவங்கள வர வச்சு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், அவங்களுக்கான நல்ல பொருளாதார அந்தஸ்தை கொடுக்குறோங்கிற கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்டது. அது ஒப்பீட்டளவில் அது இழிவானெல்லாம் சொல்லப்பட்டது கிடையாதுங்கிறது புரிஞ்சுங்க. இது பீகாருங்கிறதுனால எப்படி சொல்றாங்களா? இப்ப உத்தரப்பிரதேசல தேர்தல் நடந்து வச்சீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன பண்ணுவாங்க, உத்தரப்பிரதேசக்காரங்களை மிக இழிவாக நடத்துகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப எந்த ஊர்ல நார்த் இந்தியாவில தேர்தல் நடக்குதோ அங்க திமுகவை மையப்படுத்தி எதிராக பிரச்சாரம் பண்றதுங்கிறது இருக்குது. ஒரிசா தேர்தல் சொன்னாங்க உங்களுக்கு இல்ல, ஒரிசா தேர்தல் என்ன சொன்னாங்க, இதே மாதிரி திமுக குறித்து ஒரிசாக்காரர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு பேசினாரு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு IAS officer பாண்டியன்கிறவர் வந்து ஒரிசாவே மாநிலத்தையே கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற நபராக ஒரு தமிழர் இருக்கிறார், உங்களுக்கு தேவையான்னு பேசினவர் தான் அமித்ஷா. பேசினாரா இல்லையா? அப்படியா வச்சிருந்தாரு ஒரிசாவுல. அப்ப இவங்க என்னன்னா, இதோ திமுகவை ஒரு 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 அகில இந்திய அளவில் திமுக வந்து பாஜகவின் எதிர்ப்பு முகமாக இருப்பதனால் திமுகவை விமர்சனம் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு வருது. அது அரசியல் ரீதியா இல்லாம இது மாதிரி அவதூறு சொல்வது, இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, முஸ்லீமுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்கிறத பொய்யை எப்படி சொல்கிறார்களோ அது போல திமுகவுக்கு எதிரான கண்ணோட்டத்தில் இவங்க சொல்றாங்க.
ஆனா இந்த வடக்கு இது தெற்கு அப்படின்ற ஒரு பிரிவினையே முதல்ல உருவாக்குனது திமுக தான் அப்படின்றதுதான் பாஜகவினுடைய குற்றச்சாட்டா இருக்குல்ல.
வடக்கு தெற்கு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர பிரிவினையை வந்து இவங்க உருவாக்கல. மாறாக பிரிவினையாக வட இந்தியாவில் இருக்கிறவங்க தென்னிந்தியாவை நடத்துற மனோபாவத்தை கண்டிச்சு உருவாக்கப்பட்டது தான் திராவிட இயக்கம். அது என்ன தலைகீழ் எல்லாத்தையும் மாத்தி சொல்றது. தென்னிந்தியாவை குறிப்பாக தமிழ்நாட்டை அந்த பிராந்திய மொழிகளை புறக்கணிப்பதும், ஏகபோகமாக இந்தி மொழியை கொண்டு வந்து தென்னிந்தியா மக்கள் மீது திணிக்கிறதும், தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிப்பதும், தமிழ் மக்களுக்கான நிதி உதவிகள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் கொடுக்காம புறக்கணிக்கிற போக்கு இருந்தது பாத்தீங்களா வட இந்தியாவுல. அதை கண்டித்தாங்க அவங்க தான். அதை வந்து தென்னிந்தியாவையும் தமிழ்நாட்டுக்கும் எதிரான மனோபாவத்தில் இருந்ததை அண்ணா அது சார்ந்துதான் பேசினாருங்கிறது தான் அது அடிப்படை.
ஆனா வடவர்கள் நம்மவர்களும் இல்லை, அவங்க நல்லவர்களும் இல்லை அப்படின்றதையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் இல்லையா?
ஆமா, வடவர்கள் நம்மவர்களும் இல்லை, அவர்கள் வந்து நல்லவர்களும் இல்லைன்னு சொல்றது சமஸ்கிருத மேலாதிக்கத்தை சொன்னார். சமஸ்கிருத மொழி என்பதே வடமொழி. அதோட நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க அதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு இந்த ஆரிய திராவிட கான்செப்டோட சொல்றாரு. வட இந்தியாவுல இருக்கிற இந்திக்காரன் கூலி தொழிலாளியை பத்தி அவர் சொல்லல, சமஸ்கிருத மேன்மையாக்கும். வட இந்தியாவில் நீங்க ஆரிய பின்புலம் கொண்ட அந்த பக்கத்தில் இருக்கிற பிறப்பு சார்ந்தே தன்னை உயர்வா சொல்லிக்கிற அவர்களுக்கும், இந்தி பேசுகிற ஒரு உத்தரப்பிரதேசக்காரருக்கும் அல்லது பீகாரியா இருக்கிற ஒரு சாதாரண கூலி தொழிலாளருக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்குள்ள வேறுபாடு இருக்கு பாருங்க. அந்த வேறுபாடுக்கும் நமக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. அதைத்தான் சொல்றாங்க. ஆரிய குறியீடு சமஸ்கிருத குறியீடை தான் வட இந்தியா அப்படிங்கிற குறியீட்டுல சொல்றாங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை 38இல் பெரியார் ஆரம்பிச்சதுல இருந்து அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் 65இல் மிக தீவிரமாக கட்டமைத்து அதுக்கப்புறம் ஆட்சியில் வருவதற்கு அளவுக்கு இந்தி திணிப்பு எதிர்ப்பு தான் நடந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கல. அதிலும் எவ்வளவு கண்ணியமா நடந்தது அப்படிங்கிறத அது ரொம்ப சிறப்பா ஒரு அரசியல் கண்ணோட்டத்துல கட்டமைச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுங்க. அவங்க இந்தி திணிப்பு எதிர்ப்பை தான் கட்டமைச்சாங்களே தவிர இந்திக்காரர்கள் எதிர்க்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்தி மொழியை கூட அவங்க எதிர்க்கல. அதில் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலங்கள்ல ரயில் நிலையத்தில் எழுதப்பட்ட இந்தி எழுத்துக்களை அழிச்சாங்க, தபால் நிலையத்தில் எழுதப்பட்ட இந்தி எழுத்துக்களை அழிச்சாங்க. எங்கெல்லாம் தமிழ் மக்கள் அதிகம் புழங்குற இடங்கள்ல அரசு அலுவலகங்கள்ல எங்கெல்லாம் ஒன்றிய அரசு அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு இந்தியை திணித்ததோ அந்த இதை தான் அழிச்சாங்களே தவிர எந்த இந்தி படம் ஓடின தியேட்டர்ல போய் போஸ்டரை கிழிச்சதே கிடையாது. இந்தி படத்தை ஓட்டக்கூடாதுன்னு தியேட்டர்ல போய் போராட்டம் நடத்தே கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது ஏன்னா அது என் முதுகுல எழுதப்படுறது. ஒரு அரசுல போய் மக்கள் பயன்படும் போது என் முதுகுல வந்து மொழியை அழிச்சிட்டு என் மொழிக்கு மேல இன்னொரு மொழியை கொண்டு வந்து முதுகில் எழுதும் போது என் முதுகில் ஒட்டாதங்கிற எதிர்ப்பு, திணிக்காதங்கிற எதிர்ப்பு. இந்தி படம் ஓடுற தியேட்டருங்கிறது விருப்பம் இருக்கிற போய் பார்க்க போறான். அதனால இந்தி படம் ஓடுற தியேட்டர்ல வந்து இந்தி படத்தை ஓட்டாதங்கிற போராட்டத்தை நடத்தவே இல்லை. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா 60கள்ல வந்து 65, 68ல வந்து மிக தீவிரமான இந்திய எதிர்ப்பு போராட்டமும் அதற்காக உயிர் தியாகமும் ஆட்சி மாற்றமே நடந்த காலகட்டத்துல இங்க தீவிரமாக இந்தி படம் ஓடிக்கிட்டு இருந்தது. தமிழ் பாடல்களை விடவும் அதிகமாக இந்தி பாடல்கள் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க தமிழர்கள்ங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்ப ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ஒரு அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிறத இவங்க மூடி மறைச்சு திரும்ப திரும்ப பேசுறாங்க. இது இந்தி மொழிக்கு மட்டும் இல்ல, இந்திக்காரர்களையும் கணிசனோட பார்த்தாங்க. இன்னைக்கு எவ்வளவு மோசமா பிரதமர்ல இருந்து இவங்க அவ்வளவு அவதூறா பேசுறாங்கல்ல. இந்தி திணிப்பு எதிர்ப்பு இந்தியாவிலே எங்க அதிகமா நடக்குது, முதல்ல எங்க நடந்ததுன்னா தமிழ்நாட்டுல தான் நடந்தது. அதை பார்த்து தான் இன்னைக்கு ஒவ்வொரு இந்தி பேசாத மாநிலங்களும் தங்கள் உரிமைகள் குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க மேல இந்தியை திணிக்காதீங்க, இந்தி இந்தி எங்க மொழி தான் எங்களுக்கு முக்கியம்னு மராட்டியம் வரைக்கும் பேசிட்டு பல்வேறு மாநில வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் பேசுறாங்க. எல்லா ஊருக்கும் போயிருக்குது, அந்த அலை போயிருக்குது, அதோட நியாயம் புரிஞ்சு போயிருக்கிறாங்க. ஏன்னா இந்திய கொண்டாந்து ஆதிக்கம் செய்யறாங்கிறது புரிஞ்சிருக்குது. ஆனா தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்தில் மிக தீவிரமாக முதல் முதலில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் கட்டப்பட்ட தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே மிக அதிகமான இந்திக்காரர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? புள்ளி விவரத்துல இந்தி திணிப்புக்காக போராட்டம் நடத்தி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்துகிற இந்த மாநிலத்தில் தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற இந்திய தாய்மொழியாக கொண்டால் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. இது எப்படி நடந்தது? இது எப்படி நடந்தது? இது அது அப்பவே இருந்து இந்தி படத்தை எதிர்க்கல. அதே மாதிரி இந்தி திணிப்பை தான் எதிர்த்தார்களே தவிர இந்திக்காரர்களை எதிர்க்கலங்கிறதுக்கு இந்திக்காரர்கள் இங்க வளமா வாழ்றாங்கிறதும் இன்னைக்கு பீகாரிகள் பேட்டி கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசக்காரர்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்வியலோட அவங்களுக்கு சிறப்பா இருக்குது. அவங்க இங்க வந்து நிறைய இருக்கிறாங்கிறது அவங்க எவ்வளவு பொய்யா சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு இந்தி திணிப்பை எதிர்த்ததனால் எப்படி இந்தி பேசுகிற மாநிலங்களோட இது வளர்ந்துருக்குது, அதுல ஒருபடி மேல போய் இந்தி பேசுறவனுக்கு வேலை கொடுக்குற மாநிலமா மாறி இருக்குது அப்படிங்கிற இந்த உண்மையெல்லாம் மறைச்சிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது எப்படி கட்டமைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தி திணிப்பை நம்ம எதிர்க்கிறோம், மாறாக இந்திக்காரனை கூப்பிட்டு வேலை கொடுக்குறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல திராவிட இயக்கத்தோட சமூக நீதி அரசியல் சிறப்பா பங்காற்று. அது எப்படி பாக்குறாங்கன்னா, அப்ப இந்திக்காரனை நம்ம பார்க்கல. அவங்க திராவிட இயக்கத்துல பெரியார், அண்ணா, கலைஞர் வரைக்கும் சொல்லி கொடுத்தது எப்படின்னா இந்தி திணிப்பை தான் நம்ம எதிர்த்தோம். இந்திக்காரன் எப்படி பார்க்கறோம்? இந்திக்காரனை பார்க்கல. அவனை எப்படி பார்க்கறோம்னா சமூக நீதி அரசியல் ஒரு பிற்படுத்தப்பட்டவனா, மிக பிற்படுத்தப்பட்டவனா, ஒரு தாழ்த்தப்பட்டவனா, ஒரு முஸ்லீமா பார்க்கறோம். அப்ப அங்கிருந்து வேலைக்கு வரவங்களாம் யாரு? மிக பெரும்பாலும் முஸ்லீம்கள் வராங்க. மிக பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலையும் அப்புறம் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த கூலி தொழிலாளர்களா வராங்க. அடுத்து அப்ப அவனை எப்படி நம்ம எதிராக பார்க்க முடியும்? அப்ப அவனை நான் என் போன்ற ஒரு முகமாக பார்க்கிறோம். அதனால அங்கிருந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அதனால தான் திராவிட இயக்க அரசியலில் பெரியாருக்கு என்ன பங்களிப்பு இருந்ததோ, நீதி கட்சி தலைவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தோமோ, கலைஞர் எவ்வளவு சிறப்பானவரோ, அண்ணாவுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தோமோ, அந்த அளவில் மிக திராவிட இயக்க தலைவர்களாக கொண்டாடப்படுகிற தலைவராக உத்தரப்பிரதேசத்தில் இந்தியை தாய்மொழியாக கொண்ட விபி சிங் ஒரு திராவிட இயக்க தலைவர். இந்தியாவில் எங்கேயுமே கொண்டாடப்படுறதில்லை. விபி சிங் ஒரு இந்திக்காரர், பிறப்பால் இந்தி தாய்மொழியை கொண்டவர். அவர் எப்படி இந்திய எதிர்ப்பு மாநிலத்தில் இருக்கிற திராவிட இயக்கத்துக்கு வந்து தலைவராக இருக்க முடியும்? இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் விபி சிங் சிலை கிடையாது, இங்கதான் இருக்குது, அது பல்கலைக்கழகத்தில் இருக்குது. அவருக்காக வந்து இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் அவருக்கு வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட போது அவர் மாற்று சிறுநீரகம் கொடுப்பதற்கு இங்க ஆயிரக்கணக்கான இந்திய எதிர்ப்பு போராட்ட வீரர்கள் அவருக்கு முன்னால் நின்னாங்க. இது ரொம்ப தெளிவான ஒரு நேர்மையான அரசியல். இது மாதிரி மோடி போன்றவர்கள் இவ்வளவு இழிவா இவ்வளவு கேவலமா அதை வந்து பேசுறதுங்கிறது ரொம்ப அயோக்கியத்தனமானது.
இல்ல, இப்ப இங்க வேலை செய்யற இந்தி தொழிலாளர்களையும் வந்து நீங்க திராவிடர்களா தான் பாக்குறீங்களா அப்போ?
இல்லைங்க, அல்ல அவங்க ஆமா, நீங்க ஆரியத்தால் பாதிக்கப்பட்டவங்க தான் அவங்களும். அவங்க ஆரிய பண்பாட்டின் காரணமாக அவங்களோட தாய்மொழி கூட அவங்க படிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. உத்தரப்பிரதேசத்துல இந்திக்கான ஃபண்டை விடவும் சமஸ்கிருதத்துக்கு ஃபண்ட் அதிகமா இருக்குது. இங்க வந்திருக்கிறவன்ட்ட நீங்க இந்திக்காரனா இங்க வந்திருக்கிறாள் உத்தரப்பிரதேசத்துல இருந்து, நீங்க அவன்கிட்ட போய் வந்து இந்தி பேப்பரை கொடுங்க, இங்கிலீஷ் பேப்பர் தமிழ் பேப்பர் இல்ல, இந்தி பேப்பர் கொடுத்தாலே அவனுக்கு படிக்க தெரியாது. அந்த லட்சத்துல தான் அவங்க இருக்குது. சொந்த இந்தி தாய்மொழியாக கொண்டவனே இந்தி படிக்க வைக்காம இந்தி பேசாதானே இந்தி படிங்கன்னு சொல்ற இந்த அக்கப்போர் இருக்கு பாருங்க, இது ரொம்ப மோசடியானது. இன்னொன்னு, இந்திக்காரர்கள் யாரும் இந்தி பேசாத மக்கள் மீது இந்தி திணித்ததும் கிடையாது, அவங்க வன்முறை நிகழ்த்துனதும் கிடையாது. இப்ப பேசுற மோடி ஒரு குஜராத்தி, அவருக்கு இந்திக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனா விபி சிங் வந்து ஒரு ஹிந்திக்காரரு, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு இணக்கமா இருக்கிறாரு. அதே மாதிரி ராஜஸ்தானை சேர்ந்த மார்வாடிகள் தான் இந்தி திணிப்பை பிரதானப்படுத்தினாங்க, அவங்களுக்கும் இந்திக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற கல்வி அமைச்சராக இருக்கிற ஒரிசாவை சேர்ந்தவர் தான் அந்த கல்வி அமைச்சர், இந்தி படிச்சு ஆகணுங்கிறாரு. நீங்க தமிழ்நாட்டில் இந்தியை திணிச்ச முதல் முதல் இந்தியை திணிச்ச ராஜாஜி தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இந்திக்காரர் கிடையாது. நீங்க எப்படி எடுத்து பார்த்தாலும் ஒரு இந்தி தாய்மொழியை கண்ட உத்தரப்பிரதேசக்காரன் ஹரியானாக்காரனோ ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தன் தாய்மொழியை திணிக்கணும்னா அந்த ஊர் தலைவர்களும் சொன்னது கிடையாது, அவங்களும் பேசுறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்தி தாய்மொழியாக கொண்ட அந்த உத்தரப்பிரதேச தலைவர்கள் தமிழ்நாட்டோட சமூக நீதியோட நெருக்கமா இருந்தாங்க. அப்ப ராம்மோகன் லோகியா இன்னும் பல்வேறு சமூக நீதி தலைவர்கள் கலைஞரோட நெருக்கமா இருந்து அடுத்த கட்டத்துக்கான சமூக நீதி அரசியல் கொண்டு போனதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயமா தான். இந்தி பேசுற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவு அவ்வளவு சமூக நீதி சார்ந்து அவ்வளவு சிறப்பாக தான் இருக்குது.
இல்ல, இப்போ நம்ம தமிழ்நாடு வந்து ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனா அண்ணாதுரை அவர்கள் கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீங்க வந்து ஹிந்தியை 3 மாதங்களே கத்துக்கலாம்னு பொழுது அதுக்கு மேல அந்த மொழியில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது வந்து அந்த மொழியோட வளம் குறித்து தான் பேசுறது, அது இழிவுபடுத்துற கண்ணோட்டம் கிடையாது. நீங்க 30 நாள் ஹிந்தி படிக்கலாம்னு அவங்களே போட்டு புக்கு போட்டாங்க, அவரே 3 மாசம் இருக்காருங்க, அது கூட தேவையில்ல 1 மாசத்துல கத்துக்கலாம்னு இந்தி பிரச்சார சபாவிலே சொல்றாங்களே, அப்ப அது எப்படி பாக்குறீங்க?
3 மாசத்துல அண்ணா கொடுத்தது 3 மாசம், இவங்க மாதிரி 2 மடங்கு கூட கொடுத்துருக்காரு. அவங்க என்ன 30 நாள்ல இந்தி கத்துக்கலான்றாங்க, 30 நாளே கத்துக்கலாம்னு சொல்றாங்கன்னா அப்ப என்னன்னா இந்தி மொழி உருவாக்கத்துக்கான வரலாறு ஒரு 100 வருஷம் கூட கிடையாது. இந்தி மொழியோட சார்ந்த விஷயத்தை நீங்க வரலாற்றுல போய் படிச்சீங்கன்னா 100 வருஷம் கூட கிடையாது. இந்திக்கு ஒரு பிரதான பின்புலம் கிடையாது. இன்னைக்கு பேசுற உத்தரப்பிரதேசத்தோட பூர்வீகமான தாய்மொழி இந்தி கிடையாது. அதே மாதிரி ஹரியானாவில் பாத்தீங்கன்னா இந்தி தாய்மொழி கிடையாது. நீ பீகார்ல பாத்தீங்கன்னா பீகாரி அவங்க மொழி தான். இன்னைக்கு ஹிந்தி தான் அங்க திணிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்திங்கிறது இந்த நூற்றாண்டில் 100 வருஷத்துக்கு முன்னால் வந்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. அப்போ நீங்க மற்ற ஊர்கள் என்ன பிரதான மொழியா இருந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்தந்த மாநில மொழிகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனா உருது ஒரு முக்கிய பாத்திரம் வகித்திருக்குது. நீங்க வந்து 100 வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா இன்னைக்கு உருது வந்து இஸ்லாமியர் மொழின்னு சொல்றாங்களா, அப்படி கிடையாது. உருது ஒரு பொது மொழி. இன்னைக்கு ஹிந்தி பேசுறவங்க எல்லாரும் பேசுறாங்க மாதிரி உருதுங்கிறது ஒரு முஸ்லீம் இந்து எல்லாரும் பேசுற மொழி தான். நவீன இந்தியின் தந்தைன்னு பரத் நேந்துன்னு ஒருத்தர் சொல்றோம். அவர் தான் முதல் முதல்ல இந்தியை கட்டமைக்கிறார். உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ இவங்க இந்தியை வந்து ஏன் அடுத்த மாநில மக்கள் மீது திணிப்பதற்கு அவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்கிறது ஒரு பின்புலத்தை சொல்றேன். மகாபாரதம், ராமாயணம், இன்னும் இந்து இதிகாசங்கள் இருக்குல்ல, இந்த இந்தி இதிகாச கதைகள், இது எதுவுமே இந்தியில கிடையாது தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டது தான் அது. இது இந்தியில எப்போ வருது தெரியுங்களா? தமிழ்ல கூட ராமாயணம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே வந்துருச்சு. நீங்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே சமஸ்கிருத இலக்கியங்கள் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழ்ல. ஆனா இந்தியில எப்படி தெரியுமா? 100 வருஷம் கூட ஆகல. இந்தியில வந்து பகவத்கீதை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே தமிழ்ல வந்துருச்சு. இந்தியில எப்போ வந்தது தெரியுமா? 70-80 வருஷம் கூட ஆகல பகவத்கீதை மொழிபெயர்க்கப்பட்டு. ராமாயணம் அவசர அவசரமா மொழிபெயர்க்கிறாங்க. இந்தியை ஒரு பரவலான மொழியாக குஜராத்தியும் ராஜஸ்தான் மார்வாடிகள் அவங்க வணிகம் செய்வதற்காக தோதாக தாய்மொழி இல்லாத அவர்கள் தான் இந்தியை கட்டமைச்சு பல்வேறு ஊருக்கு கொண்டு போறாங்க. அதில் பார்ப்பனிய மேன்மையாக இருக்கிறவங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா சமஸ்கிருத மயமாக்குறாங்க இந்திய. இந்தி வந்து இருக்கிற மொழிகள்லேயே அதிகமான சமஸ்கிருதமயமான மொழிங்கிறதுனால அதனால தான் நீங்க இந்தி திணிப்புக்கு பின்னால ரிலேட்டடா உடனே சமஸ்கிருத திணிப்பு கொண்டு வருவாங்க. நீங்க அதை நல்லா கவனிச்சு, ரெண்டாவது மொழியை தமிழ் கூட ஒன்றிய அரசு மாநில மொழியை கூட சொல்லாது. முதல்ல இந்தி திணிப்பு, ரெண்டாவது சமஸ்கிருத திணிப்புன்னா சமஸ்கிருதத்தின் வெகுஜன வடிவமாக இந்தி கட்டமைக்கப்பட்டது. அப்ப அவசர அவசரமா ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, எல்லா வேதம் இதெல்லாம் இந்தியில எப்போ 80-100 வருஷத்துக்குள்ளதான் மொழிபெயர்க்கப்படுதுங்கிறத தெரிஞ்சுங்க. தமிழ்ல அதுக்கு முன்னாலே மொழிபெயர்த்துட்டாங்க. அதை மொழிபெயர்த்து அதை வந்து என்ன பண்றாங்கன்னா இந்து முஸ்லீம் விஷயத்துக்காக கட்டமைக்கிறாங்க. இது 1890கள்ல இருந்தா தீவிரமா நடத்தப்படுது, அதுக்கு முன்னால கிடையாது. வெள்ளைக்காரர்களை ஃபண்டு கொடுத்து இங்க இருக்கிற இந்து முஸ்லீம் கலவரங்களை கட்டமைச்சாதான் இங்க அடுத்த கட்டத்துக்கு ஆட்சியை பிரச்சனை இல்லாம நடத்த முடியும்னு அவன் ஃபண்டு கொடுக்குறான். 1856 சிப்பாய் கழகத்துக்கு பின்னால் உருவாக்கப்பட்டதுதான் இது எல்லாமே. ஏன்னா சிப்பாய் கழகம் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்குள்ள இருக்கிற இந்து முஸ்லீம் அவங்க சிப்பாயே ஒன்னா சேர்ந்துடுறாங்க.
அப்ப இங்க ஒரு முஸ்லீம் மன்னருக்கு எதிராக ஒரு கிழக்கிந்திய கம்பெனி சண்டை போட போச்சுன்னா அங்க ஒரு இந்து தளபதி வாழ உருவிட்டு நிற்கிறான், என்னைய கொண்டுட்டு என் மன்னனை கொல்லணும்னு. அதே மாதிரி ஒரு இந்து மன்னனுக்கு எதிராக கிழக்கிந்திய கம்பெனி போச்சுன்னா அங்க ஒரு முஸ்லீம் தளபதி வாழ உருவிட்டு நிற்கிறான், என்னைய கொண்டுட்டு அவனை கொல்லுன்னு சொல்லு. அப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமைங்கிறது அவ்வளவு சிறப்பா இருக்கும்போது அப்பதான் பிரிட்டிஷ் அரசு கிழக்கிந்திய கம்பெனிலிருந்து கைமாறுது பிரிட்டிஷ் அரசுக்கு. அதற்கு பிற்பாடு தான் இங்க வந்து இதே குஜராத்ல இருந்தா கட்டமைக்கப்படுது. அதை வந்து தயானந்த சரஸ்வதி அவர் தான் வந்து முதல் முறையாக என்ன பண்றாருன்னா இந்து RSS அமைப்பு சார்ந்த விஷயங்களை கட்டமைக்கிறாரு. அவர் தான் முதல் முதல்ல இந்துத்துவ சிந்தனை கொண்ட பின்புலம் பார்ப்பனை மேன்மை கொண்ட இந்துத்துவ இஸ்லாம் எதிர்ப்பு கட்டமைக்கிறார். அவர் தான் சொல்றாரு, கிழக்கிந்திய கம்பெனிலிருந்து பிரிட்டிஷ் அரசுக்கு மாறும்போது 1856 அப்புறம் 70 80 அவர் ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நமக்கு எதிரி பிரிட்டிஷ் அரசு அல்ல இஸ்லாமியர்கள்ங்கிற வார்த்தை சொல்றாரு. அதனால தான் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த RSS Sangh Parivar இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இஸ்லாமிய எதிர்ப்பு பேசுறாங்க. ஆனா அந்த அமைப்பு எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? பிரிட்டிஷ் அரசு இருக்கும்போது ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப தேசப்பற்றை எது சார்ந்து கட்டமைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேசப்பற்றை நீங்க வெள்ளக்காரனுக்கு எதிராக தானே கட்டமைக்கணும். ஆனா என் வெள்ளக்காரனுக்கு எதிராக வெள்ளக்காரன் இருக்கும்போதே இவங்க பண்ணல, எந்த இந்து அமைப்பும் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமிய எதிர்ப்பை கட்டமைக்கிறாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா திப்பு சுல்தான் வீறு கொண்டு போராடுறாரு. திப்பு சுல்தான் ஒரு மாபெரும் தியாகி, அவருக்கு இணையான ஒரு சுதந்திர போராட்ட வீரரே கிடையாது இந்தியாவுல. அதை நம்ம சொல்லல, அதை வெள்ளக்காரனே குறிப்பில் வைக்கிறான். அவன் தென்னிந்தியா நுழைய விடல. அவன் தான் அவங்களுக்கு துப்பாக்கி துப்பாக்கி பீரங்கிக்கு பீரங்கின்னு சொல்லி அவ்வளவு நேர்த்தியான அரசியல் கட்டமைப்பு. அவன் வெள்ளக்காரனை எதிர்ப்பதுக்கு பிரெஞ்சு அரசோட ஒரு ஒப்பந்தம் போட்டு பண்றதுன்னு சொல்லி ஒரு திப்பு சுல்தானை போன்ற ஒரு மாவீரன் யாரும் இல்லை, திப்பு சுல்தானை நினைச்சாலே பயப்படுற அளவுக்கு வெள்ளக்காரனுக்கு இருக்கும்போது தான் அதன் காரணமாக தான் அவன் கட்டமைக்கிறான். திப்பு சுல்தானை தேச துரோகியாக அவன் தான் சொல்றான். திப்பு சுல்தான் வெள்ளக்காரனுக்கு திப்பு சுல்தான் தேச துரோகி தான், அவன் தான் கட்டமைக்கிறான். அந்த நீட்சி என்ன ஆகுதுன்னா இந்த தயானந்த சரஸ்வதி ஆரம்பிக்கிற இந்த விஷயத்திலிருந்து ஆரம்பிச்சு மூலசங்கர் அவர் பேர், ஒரிஜினல் பேர் தயானந்த சேர் பேர்ல அவர் இந்து அமைப்பு கட்டமைச்சு அதுதான் வந்து விஸ்வ இந்து பரிஷத்து RSS பல்வேறு அமைப்புகள் வருது. அவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா இந்த பிரிட்டிஷ் அரசின் உளவுத்துறையின் பின்புலத்தில் திப்பு சுல்தானுக்கு எதிரான மனோபாவத்தை கட்டமைக்கிறாங்க. திப்பு சுல்தான் ஒரு தேச துரோகி, அவனை இங்க கொண்டாடக்கூடாதுன்னு மிக தீவிரமா கட்டமைக்கிறாங்க. அவன் வெள்ளக்காரனுக்கு எதிராக போறான்னா அப்ப தேசப்பற்று எப்படி கொண்டு வராங்க நல்லா கவனிங்க. நான் எது மிகைப்படுத்தி சொல்ல, இதெல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் திப்பு சுல்தானை வெள்ளக்காரனுக்காக குடும்பத்தையே எழுந்து நடத்தலைன்னா தேச துரோகின்னு சொல்றானே இவனுங்க. ஏன் சொல்றாங்கன்னா அது பிரிட்டிஷார சொல்லப்பட்டது. அச்சம் கொள்ள வச்சான் திப்பு சுல்தான். இங்க தமிழ்நாட்டிலையும் திப்பு சுல்தான் அலைவரிசையில் இருந்தவங்களை இருட்டடி பண்ணாங்க வரலாற்றுல. யாருன்னு பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் காலகட்டத்தில் திப்பு சுல்தான் அலைவரிசையில் இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள். மருது சகோதரர் உள்ள யார் கொண்டு வந்து கட்டபொம்மன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோபால நாயக்கர். இவங்க எல்லாம் திப்பு சுல்தான் அலைவரிசை. அதனால தூக்கில போட்டான் எல்லாரையுமே. வரலாற்றுல இவங்களை பத்தி குறிப்புகளே கிடையாது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா யாரை கட்டமைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா வெள்ளக்காரனுக்கு எந்த தொடர்பும் அல்லாத மராட்டியத்தில் இருந்த சிவாஜி, வீர சிவாஜின்னு சொல்லி அவரை எடுத்து கட்டமைக்கிறாங்க. RSS Hindu அமைப்பு இவங்க எல்லாருமே ஏன் கட்டமைக்கிறாங்க? அவருக்கும் வெள்ளக்காரன் வரவே இல்லை அவர் ஆட்சி பண்ணும்போது.
அவர் ஆட்சியில் இருக்கும்போது அவுரங்கசீப் இருக்கும், அதை நீங்க கவனிக்கணும். அப்ப அவுரங்கசீப் என்கிற மன்னனுக்கும் சிவாஜிக்கு எதிரான ஒரு தேசப்பற்றாக இஸ்லாம் மற்றும் இந்து மன்னன் கட்டமைச்சு இஸ்லாமிய எதிர்ப்பை கட்டமைக்கிறாங்கிற அயோக்கியத்தனம் தான் இந்து அமைப்புகள். அதுதான் இன்னைக்கு செய்றாங்க. திப்பு சுல்தானை ரீப்ளேஸ் பண்ணுவதற்கு இவர்களுக்கு ஆள் கிடைக்கவே இல்லை தேசப்பற்றுக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, வெள்ளக்காரனுக்கு சம்பந்தம் கிழக்கிந்திய கம்பெனி இந்த நாட்டுக்கு வருவதற்கு முன்னால் இருந்த சிவாஜி எடுத்து வச்சுக்கிட்டு தேசப்பற்றுன்னு இந்து அமைப்புகளும் பார்ப்பன மேன்மை தாங்கிய அந்த ஐடியாலஜி கொண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இந்தியா முழுக்க அறிவு சார்ந்தவர்கள் நெட்வொர்க்ல செய்யறாங்க. அது தமிழ்நாட்டின் முகமாக அதை செஞ்சது யாருன்னா பாரதியார் அதை செய்யறாரு. பாரதியார் ஒரு இடத்துல கூட திப்பு சுல்தான் பத்தி பாடினது கிடையாது. அவர் கட்டபொம்மனை பத்தி பாடாதது கூட அவர் வந்து எட்டயப்ப மகாராஜா கிட்ட வேலை பார்த்தாருன்னு ஒரு கதை சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. அவற்றை அது பிழைப்புவாதம், பாரதியோட பிழைப்புவாதம் தான் கூட முற்போக்காட சில நேரங்களில் காசுக்காக, அது பிழைப்புவாதம் கிடையாது. பாரதியோட இயல்பு, பாரதியோட இந்துத்துவ கண்ணோட்டம் கொண்டு தான் அவர் திப்பு சுல்தானை கட்டபொம்மனை எதுக்கு பாடலையோ திப்பு சுல்தானை அது குறித்தும் பாடல. ஆனா வீர சிவாஜி சைதன்யன்னு ஒரு கவிதை எழுதுறாரு. முதல் முதல்ல அவர் தான் அவர் எழுதுறாரு. எப்படி அவுரங்கசீப் எதிரான கட்டமைப்பு இன்னைக்கு வரைக்கும் இந்து அமைப்பு பாஜக RSS திப்பு சுல்தானை தேச துரோகியாகும், எந்த வகையிலும் வெள்ளக்காரரோடு தொடர்பற்ற சிவாஜியை வந்து தேச வெள்ளக்காரருக்கு எதிராக ஒரு தேசப்பற்று கட்டமைக்கிற பின்புலம் இருக்கு பாத்தீங்களா? இது இஸ்லாமிய எதிர்ப்பு மனோபாவத்தோடு இந்த அவதூறு கட்டமைச்சாங்க. இதுல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க சவர்கர் அவரு இவரு ஏன் எல்லாருமே இஸ்லாமிய எதிர்ப்பை பேசுனாங்க, எதற்காக அவங்க வந்து திப்பு சுல்தான் இருட்டடி பண்ணாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஏன் முஸ்லீம் எதிர்ப்பு பேசுறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
ஸோ அதோட தொடர்ச்சியா தான் இப்ப தமிழர்களுக்கு எதிராக இப்போ வெறுப்பு
ஆமா, அதே கண்ணோட்டம் தான் பேசப்படுது. இந்த அவதூறு நீங்க ரொம்ப எல்லாம் பேச வேணாங்க. கரூர் எடுத்துக்கோங்க, நீங்க ரொம்ப நூற்றாண்டெல்லாம் போக வேண்டாம். போன மாசம் இந்த 27க்கு முன்னால, அக்டோபர் 27க்கு முன்னால போன 27 நடந்தது. 27ஆம் தேதி ஒரு மாசத்துல ஒரு நாள், ஒரே நாளில் குற்றவாளியை தப்ப வச்சுட்டு போய் உதவி செஞ்சவங்க மேல பழி போட்டாங்கல்ல. நீ என்ன பெரிய வரலாற்றுக்கு போறீங்க? கண்ணு முன்னால் நம்ம பார்த்தோம். முத நாள் இரவு கதறி ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே ஓடி ஒளிஞ்சிட்டாங்க அவங்களே. அப்புறம் உள்ள போய் பாத்தீங்கன்னா மறுநாள் பார்த்து யாரெல்லாம் உதவி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல சேர்த்தாங்களோ ஆம்புலன்ஸ்ல கழுத்தை நெரிக்கிறாங்க, உள்ள வந்து இவங்க பண்ணிட்டாங்கன்னு யார் உதவி பண்ணார்களோ கண் முன்னால் இவ்வளோ நவீனமும் 1000 கேமராக்கள், செல்போன் கேமரா, அவ்வளோ கேமரால சாட்சிகள் இருந்தும் ஒரு விஷயத்த வந்து பொய் சொல்லி இன்னைக்கு வந்து அதை ஒரு விவாதமா மாத்துறாங்க பாத்தீங்களா? அதுவே செய்யறவங்க செய்ய மாட்டாங்களா?
சரி, இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்படி ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில இருந்து ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் எதிர்க்கிறாங்கன்னும் பொழுது இப்போ பீகார்லயுமே தமிழர்கள் எல்லாருமே நிறைய பேர் இருக்கான போது அவங்களுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாகாத பிரதமரினுடைய இந்த பேச்சின் மூலமா?
ஆமா, அந்த பிரதமருக்கு அந்த பொறுப்பு வேணும். எவ்வளவு மோசடியானது ஏங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்குங்க, எப்பவுமே இப்போ இல்லைங்க, எப்பவுமே தமிழ்நாட்டுக்குள் எந்த மாநில மக்கள் மீதும் வன்முறை நடந்ததே கிடையாது. எப்பவுமே நடந்தது கிடையாது. காவேரியில் கர்நாடகத்தில் தண்ணி வராத போது அங்க தமிழர்களை கன்னட இனவெறியர்கள் அடிச்சு துன்புறுத்தி அனுப்புவது போல தமிழ்நாட்டில் இங்க ஒன்றும் பெருசா எந்த விதமும் நடந்தது கிடையாது. கேரளாவில் முல்லை பெரியார் பிரச்சனை வரும்போது கூட இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மாதிரி எங்கேயுமே கிடையாது. மகாராஷ்டிராவில் தமிழர்களை வந்து கொடூரமா தாக்குனா பால் தாக்கரே, மகாராஷ்டிராவில் தாராவியில் இருந்த தமிழர்களுக்கு எதிரான கொடூரமான வன்முறை மூலம் தமிழ்நாட்டில் இங்கே எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழர்களை நேரடியாக வன்முறை நடத்தும் போது கூட தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற அந்த மாநில மக்களுக்கு அது சம்மந்தம் கிடையாது, அவங்களுக்கு இதுக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு பார்க்கிற அந்த ஒரு ஒரு பண்பாட்டை இங்க திராவிட இயக்கமும் இங்க இருக்க தமிழ் மக்கள் மத்தியிலும் இயல்பா இருக்குது. அங்க எவனோ ஒரு ரவுடி பையன் அடிச்சிட்டான் கர்நாடகத்தில் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னடர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த சரியான புரிதல் இங்க இருக்குதுன்னு போது அப்ப எந்த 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 பிரச்சனையும் இல்லாத பீகாரிகள் மீது என்ன பண்ண போறாங்க? இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனை இருக்குது, தமிழ் தொழிலாளர்களோட பீகாரி ரொம்ப நேரம் வேலை செய்யறான், அதனால அவனை வேலை வச்சுக்கலாங்கிற கண்ணோட்டம் தான் இருக்குது. இங்க ஒருபடி கூடுதலா சொல்லணும்னா பீகார் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு கூடுதல் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்க குறைந்த நேரம் வேலை செய்யறாங்க, இவங்க பொழுதன்னைக்கு வேலை செய்யறாங்க, பீகாரிக்கு வேலை கொடுக்கலாங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இங்க இருக்குது. ஆனா பீகாரிகளால தான் நமக்கு இங்க தொல்லை. எப்படி இருக்கு தொல்லைன்னா, அதுக்கு ஆளுநர் ரவிங்கிற பீகாரி, எச் ராஜாங்கிற பீகாரி, எப்படி மோடி மாதிரி ஆட்களுக்கு பொய் சொல்றாங்களோ காலம் பூரா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், பாதுகாப்பாக தானே இருக்காங்க இங்க. அவங்க மேல என்ன பொருள் அரசியல் சார்ந்து கூட வன்முறை எச் ராஜா மேல என்ன நடந்திருக்கு, எவ்வளவு இழிவா பேசுறாரு, எவ்வளவு கேவலமா தமிழர் தலைவர்களையும் தமிழர்களை இழிவா பேசுறாப்புல. இவங்கெல்லாம் 3 பேரும் எவ்வளவு மோசமா பேசுறாங்க, ஆனா பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு பாதுகாப்பு? நம்மளோட அவங்க நம்மள எதுவும் பண்ணுவாங்களோங்கிறதான் பாக்குறாங்க. எவ்வளவு தில்லாத் வந்து அவங்க பொது லெவல்ல அவ்வளவு கேவலமா இந்த 3 பீகாரிகளும் அவ்வளவு இழிவா பேசுறாங்க தமிழர் அரசியல, திராவிட இயக்க அரசியல. என்ன நடந்திருக்கு உண்மை? அந்த 3 பேரே பாதுகாப்பா இருக்கும்போது கூலி தொழிலாளிக்கு வந்திருக்கிறான், என்னோட பிற்படுத்தப்பட்ட இவங்க எல்லாம் பீகாரியிலிருந்து நம்மளை டாமினேட் பண்ணுவாங்க. நம்மளை மட்டும் இல்ல, பீகார்லயும் இவங்க பீகாரிகளை இழிவா பார்த்தவங்க, அப்ப நம்மளும் இங்க பார்ப்பாங்க. அந்த பீகாரிகளா இருக்கிறவன் யாரு? அவன் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவன், நம்மளால பாக்குறோம். இவங்க வந்து அவங்களே அந்த பீகாரிகளே இழிவா பாக்குறவங்க தான் இவங்க. பீகார் இருந்து வரான்ல, அவனும் இவங்க இணக்கமா வச்சுப்பாங்களா? இப்ப கவர்னரோ எச் ராஜாவோ பீகார்ல இருந்து பஞ்சம் முளைக்கிறவன் என் ஊருக்காரன் பாசமா பொங்குவாங்களா? அவங்களோட நம்ம தான் பொங்குறோம், அவங்க அதே இழிவா தான் பார்ப்பாங்க இவங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டில் பீகாரிகளால் தொல்லை என்பது இந்த 3 பேரை தான் தொல்லை. ஆனா மற்றபடி பீகாரிகளால் நமக்கு தொல்லை இல்லை, பீகாரிகளால் நமக்கு அவங்களுக்கு நன்மை தான் இருக்குது. அப்ப சில இடங்கள்ல கூட்டமா நின்றுக்கிட்டாங்கன்னா சில இடங்கள்ல மக்கள் பயப்படுறாங்களே தவிர, பீகாரிகள் வந்து ரயில்ல ஏறிக்கிட்டாங்கன்னா தமிழர்களுக்கு இடம் கிடைக்கலங்கிறது தான் பிரச்சனை இல்லையா? இப்போ கூட ரயிலில் பார்த்தோம்னா திருப்பூர்ல வந்து ரிசர்வேஷன் பண்ண ஒரு தமிழ் குடும்பம் ஒரு 10 பேர் 15 பேர் உட்காந்துருக்குறாங்க. அதில் போய் உட்காந்துக்கிட்டாங்க பீகாரிங்க எல்லாருமே. ஒன்றும் பண்ண முடியல, அவங்களை என்ன பண்ண முடிஞ்சுது? அப்படிதான் இருக்குதே தவிர இங்க வந்து தலைகீழா பிரட்டி போடுறது இவ்வளவு ஒரு மோசடியானது. அதாவது ரொம்ப எவ்வளவு இழிவாக வேணாலும் பேசுவாங்க என்பது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா பிரதமர் வந்து இவ்வளவு கேவலமா இவ்வளவு மோசமான ஒரு நபரா பேசுறாருங்கிறது நான் கூட அன்னைக்கு பேசுனேன். அன்னைக்கு நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு வழக்கு பதிவு பண்ணணும், அல்லது முறையீடாவது செய்யணும் திமுக சார்பாகவும் தமிழ்நாடு அரசு சார்பாகவும். இங்க தேவையில்லாம 2 சமூக மக்களுக்கு வன்முறை மூட்டுவதும் அவதூறு சொல்வதுமாக ஒரு பிரதமர் செஞ்சிருக்கிறாருங்கிறத சுப்ரீம் கோர்ட்ல முறையீடாவது நம்ம செய்யணும். இது எவ்வளவு பெரிய மோசம், இது எவ்வளவு பெரிய இழிவு இது. அப்ப இவர் வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு இவரால் என்ன பாதுகாப்பு நன்மை கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? அவரு அமெரிக்காவிலேயோ மற்ற ஊர்களையோ இருக்கிற மக்களுக்கு என்ன உதவி செய்வார் இவர்? இவரால் ஆபத்து தான் இருக்குது. எந்த ஊருக்கு பேசுறாரோ அதை பேசுவாங்க. நாளைக்கே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்க வேற ஒன்றும் பேசுவார்.
இல்ல, இப்படி பேசுறதன் மூலமாக திமுகவை வந்து அரசியல் ரீதியா தனிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அரசியல் மூவா இதை நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, திமுகவே அவங்க இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார பிரச்சனை ஏற்படுத்தாது. இப்போ நிறைய வீடியோஸ் பீகாரிகள் அவங்களும் தமிழ்ல பேசி வருது, அவங்க ஹிந்தியில பேசி பீகார்ல போடணும். அதை நமக்கு அது இங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மோடி சொல்றதுனால தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் என்ன பண்ண விரும்புறாருன்னா, பீகார் எலெக்ஷன்ல பீகார் மக்கள் மத்தியில அங்க லாலு பிரசாத் ஆட்களுக்கு ஓட்டு போடுறத வந்து இது டிஸ்டர்ப் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா. இங்க இருக்கிற பீகாரிகளை ஹிந்தியில பேச வச்சு அல்லது அவங்க தாய்மொழியில பேச வச்சு அதை அவங்க ஊர்ல ஒளிபரப்பணும். இங்கதான் நமக்கு தெரியுமே, அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொய்ன்னு நமக்கு தெரியும். அப்ப இதை அதை செய்யணும். நான் வந்து தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நான் கோரிக்கையா வைக்கிறது என்னன்னா, போடுற வீடியோக்கள்ல பீகாரிகளை தமிழ்ல போட்டு நம்மளே பார்த்து ரசிக்கிறது இல்லை. அந்த வீடியோ அதை ஹிந்தியில பேசி அதை வந்து ஹிந்தி சேனல்ஸ்க்கு கொடுக்கறது, பீகார்ல கொண்டு போய் ஒளிபரப்புறதும், இப்போ கூட்டணி கட்சிகளில் கொடுத்து தமிழ்நாட்டில் நாங்கள் எவ்வளோ சேஃபாக இருக்கிறோங்கிறத இப்போ மோடி எவ்வளோ பொய் சொல்றாருங்கிறத போடுறதும், அதே போல் இதை வந்து சுப்ரீம் கோர்ட் மாதிரி இதில் போய் கொண்டு போய் மோடி இந்த மாதிரி இழிவாக பேசியிருக்கிறாரு, இந்திய ஒற்றுமைக்கு எதிராக பிரதமர் எங்களுக்கு அச்சமூட்டுதுங்கிறத ஒரு கேஸாவோ ஒரு பெட்டிஷனாவோ ஒரு முறையீடாவோ செஞ்சா அவங்க எடுக்கிறாங்க எடுக்கல, இது ஒரு செய்தியாக இந்தியா முழுக்க போறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு கேட்டு.
நிச்சயமா உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.